அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது பதிவில் பார்த்தீங்கன்னா செய்வின பாதிப்பு, ஈடு மருந்து வீட்டில் இருந்தே எப்படி நீங்கள் போக்கிக்கலாம். துஷ்ட தெய்வதங்க, இந்த யட்சினி, உள்ள பேய் பூச்சின்னு இருக்குது, கெட்ட சக்தி, தரித்திரம் விலக, அபிவிருத்தி கிடைக்கல, நேரம் சரியில்லை, திருமணம் பாக்கியம் கை கூடலை, திருப்பி திருப்பி எங்களுக்கு செய்வினை வச்சுன்னு இருக்கிறாங்க, என் மண் நாங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படிலாம் நினைக்கிறவங்க இந்த ரெண்டு பொருள் இருந்து தீபத்தை ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உங்கள் உடம்புல இருந்து வெளியே ஏறும். செய்வினைனா ரொம்ப யார் மேலாம் மோகத்தில் இருந்தால் செய்வினை வைப்பாங்க. நான் ஏற்கனவே பதிவில் சொல்லியிருப்பேன், ஜாதகத்தை முடிவு பண்ணாமல் எதுவுமே நீங்கள் கிளாரிட்டி எடுக்கக்கூடாதுன்னு. ஜாதகமும் அந்த மாதிரி தசா புத்தியெல்லாம் பண்ணும். நான் நிறையா பதிவில் சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் எது கொடுத்தேன்னா, நான் பத்து வாட்டி வச்சு எடுத்துனே இருக்கிறேன் செய்வினிய மருந்தை அப்படின்னு கேட்டாங்க. அப்படிலாம் வைக்க முடியாது, அப்படிலாம் எடுக்க முடியாது, ஆயுள் குறையும். நான் எத்தனையோ வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஏ எங்களுக்கு தெரியும், இந்த பாடம் எங்களுக்கு தெரியும். அதனால ஒரு ஒரு வாட்டி வச்சாவே அது எடுக்கவே முடியாது செய்வினது. பேதி ஆகுது அப்படிலாம் சொல்லுவாங்க. பேதி நார்மலாகவே ஆகும். விளக்கெண்ணெயை சாப்பிட்டாவும் பேதி ஆகும். அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. உடம்புலேருந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகுதான்னு கேட்டிங்கன்னா எழுபத்தி ரெண்டு நாள் கழிச்சு தான் கன்ஃபார்மாக தெரியும். அது வரைக்கும் உங்கள் உடம்பை நீங்கள் பாதுகாக்கணும். நிறைய விஷயமை வந்து ஒரு நாள் ரெண்டு நாளில் தீரே தீராது. நீங்களே சரி பண்ணால் மட்டும்தான் அதோட வழி வழியே இருக்கும்ன்றது நான் நிறைய நிறையா சொல்லியிருப்பேன். நிறையா டவுட்டை வந்து கிளியர் பண்ணுறது இது. ஏன்னா படிப்படியாக வந்து நீங்கள் ஒருத்தரை நாடுறதோட நிரந்தர தீர்வை பாருங்க அப்படின்னாலும் நீங்கள் அதை பற்றி கேர் பண்ண மாட்டீங்க. உடனே போவோம். உங்களோட தசா புத்தியும் ஒரு வீட்டில் உங்களோட தெய்வமும் அதில் ஒரு டவுட்டு, தெய்வத்தை கட்டிட்டு பண்ணாங்க அப்படின்னு. எந்த தெய்வத்தை யாராலையும் கட்ட முடியாது, எந்த மாந்திரிகமாலையும் கட்ட முடியாது. தெய்வத்தை கட்டினா கோயிலு கோயிலை சாத்திட்டு போக வேண்டியது தான். தெய்வத்தை கட்ட முடியாது, உங்களை கட்டிக்க முடியும். உங்களை ஒரு சம்பளம் பண்ண மாட்டோம், சம்பளம் பண்ணுவாங்க. சம்பளம்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களை ஒரு ஜடமாக ஆக்குவாங்க. நீங்கள் யார் கையிலாம் போயிட்டு கெட்டது பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இது போடுங்க அது பண்ணுங்க அப்படின்னுவாங்க. அது கெட்டது விஷயத்தில் போய் முடியும். நீங்கள் நல்லா இரு, நீங்கள் ஒன்று பண்ணிக்கின்னு உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பாதிப்பாயிடும் நீங்கள் கிட்ட போக போக. அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த ஒரு கல்லும் இந்த ஒரு கல்லை வந்து ரெண்டாக உடைச்சி நீங்கள் விளக்கு எண்ணெயில் இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு அகல் எடுத்துட்டு அதில் நல்ல எண்ணெயில் இந்த விளக்கு இந்த கல்லை வந்து இதுக்குள்ளே போட்டுடணும்.
நான் உதாரணம் தரேன். இந்த கல்லுக்கு பேர்லாம் சொல்லாதீங்க, இது விருப்பம் இருக்கிறவங்க பெற்றுக்கொள்ளுங்க, ஓகேங்களா? இது சுலபமாக எடுக்கும். இதை ரெண்டாக உடைச்சி ஒரு லிட்டர் எண்ணெயில் ஒரு கல்லை போட்டு ஒரு பாதி துண்டை போட்டுடணும். இன்னொரு துண்டை வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு அகல் விளக்கு எடுத்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கணும். வாயெல்லாம் இருக்கக்கூடாது அகல் விளக்குக்கு. ஏன்னா இதில் தான் உங்களோட கெட்டது கிட்டது எல்லாமே போவோம், பாவ கணக்கு போவோம், எல்லாமே போவோம். கெட்டது வாயில் என்ன சொல்கிறாங்களோ எல்லாமே போவோம். எச்சினி தெய்வத்தெல்லாம் எடுக்க முடியாதெல்லாம் சொல்லுவாங்க. சுலபமாக உங்கள் உடம்பை விட்டுலாம் போயிடும். நீங்கள் பிரச்சனையே பிரச்சனையில் ஆள் கொண்டுறீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை என்ன என்ன இருக்கோ இந்த ஒரு கல்லும் இந்த ஒரு கல்லு பண்ணும். இது ராகுது, இது சனி ஈஸ்வரர் இது, ஓகேங்களா? உங்களோட குல தெய்வமும் இதில் இஷ்டமாக வரும். இது விளக்கு ஏற்றிட்டு சாம்பிராணி தூபம்லாம் ஒன்று இருக்குது, அது மெத்தடும் சொல்லி தருவேன். இதை கண்டினியூவாக வந்து இந்த விளக்கு எப்போ ஏற்றணும்னு கேட்டிங்கன்னா நைட்டில் தான் ஏற்றணும், சாயந்தரம் தான் ஏற்றணும். சூரியன் அஸ்தமரம் ஆகுது ஆனதுக்கு அப்புறமா தான் ஏற்றணும். சூரியன் இருக்கும்போது எந்த ஒரு கெட்டதும் கை நெருங்க நெருங்காது. சூரியன் அஸ்தமரம் ஆனதுக்கு அப்புறமா தான் கெட்ட கெட்ட கனவோ, கெட்ட கெட்ட எண்ணங்களோ, கெட்ட கெட்ட செயல்களோ, புத்தி பேதனை பண்ணுறது எல்லாமே சூரியன் அஸ்தமத்துக்கு ஆனதுக்கு அப்புறமா தான் வரும். நல்லா ஒன்று முடிவு பண்ணிக்கோங்க. உங்கள் ஜாதகத்தை முடிவு பண்ணாமல் நீங்களே முடிவு ஆகிடாதீங்க, டிசைட் ஆகிடாதீங்க. எனக்கு செஞ்சு வச்சிட்டாங்க அப்படின்லாம் முடிவு பண்ணக்கூடாது. அதில் இருந்தால் கெட்ட கெட்ட கனவு வரும், கெட்ட கெட்ட ரத்த காவு வரும், பட்டியோடான கோயிலுக்கு போனால் சண்டை சச்சரவு வரும். எந்த நேரத்துக்கு நீங்கள் ஃபேமிலியோட கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே சண்டை சச்சரவு இல்லாமலாம் வர வெளியே வர முடியாது. போகும்போது நல்லாயிருக்கும், வரும்போது பிரச்சனையில் இருக்கும். அதே மாதிரி தாம்பத்திய வாழ்க்கையில் இருக்கும்போது உடம்பு எரியும். அந்த மாதிரி இருக்கும்போது உதாரணம் குழு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமையல் செய்யும் போதோ ரத்தம் சூடு வச்சுக்கிறதோ ரத்த காவு வரும். சாமிக்குன்னு போகும்போது பிரச்சனையை ஆள் பண்ணும், தடையாயிடும், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் உருவாகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வீட்டில் இருந்தே வாழ்க்கை ஃபுல்லாக பயன்படுத்தலாம். முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் விலை எவ்வளோன்னு சொல்லுங்க ஐயான்னு விருப்பம் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வச்சு நீங்களே சால்வ் பண்ணலாம். பேதிலாம் வராது. உங்கள் உங்களை யார் ஏவி விட்டாங்களோ அவங்களே போய் ரிட்டன் அடிக்கும். மாந்திரிகனை பொறுத்த இருக்கும் ரெண்டு பேரை பாதிக்கும். இதில் செஞ்சவனையும் பாதிக்கும், செய்ய சொன்னவனையும் பாதிக்கும். இந்த விஷயம் உங்கள் வம்சத்துக்கே இருக்காது, உங்களுக்கு விமோச்சனமே இதில் கிடைக்கும். இந்த கல் அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். தீபத்தில் பண்ணும்போது ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். ஒரு எண்ணெயில் இதை நீங்கள் ஊற வைக்கணும், பாதி துண்டு பாதி துண்டு ஊற வைக்கணும், பாதி துண்டு விளக்கில் வைக்கணும். அப்பப்போ கழுவும் போது இந்த இதை கழுவி யார் கால் படாத அளவுக்கு நீங்கள் வெளியே போட்டுடணும். எதை கல்லை கிடையாது, அந்த தண்ணியை ஊற்றணும். போகிற காவாலியோ அப்படி அந்த நேரத்தில் அந்த இடத்துலலாம் ஊற்றக்கூடாது. இந்த திரியை வந்து மாற்றும் போது வாரத்தில் ஒரு நாள் மாற்றினா போதும். அது செவ்வாய்க்கிழமையாக மாற்றணும், இல்லை ஞாயிற்றுக்கிழமையாக மாற்றணும், இல்லை அமாவாசையாக மாற்றணும். டெய்லி எண்ணெயை மட்டும் நீங்கள் ஊற்றிட்டு திரியை மட்டும் ஒரு கவரில் போட்டு வச்சுனே வரணும். ஓகேங்களா? சாம்பிராணி கூட சாயந்தரத்தில் தான் காட்டணும். ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். எப்படியாப்பட்ட முடக்கம் இருந்தால் கூட உடச்சிடும். குடும்பத்துக்கு ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும், குடும்பத்துக்கு ஒரு வளையம் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி மிக்க ஒரு கல் இது. பூஜை ரூமில் வைக்கணும்.
இது விளக்கு ஏற்றணும். இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த கல் எதிரிங்களை ஓட விடும். நம்ம மேலே நம்ம என் நம்ம நினப்பிலேயே ஒருத்தவங்க இருப்பாங்க, கெட்ட கெட்டதாக நம்ம குடும்பம் இப்படி இருக்கக்கூடாதுன்னு. அந்த குடும்பத்தை ஒரு வளையமாக இந்த ரெண்டு பொருளும் காப்பாற்றும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட விலை வந்து உங்களுக்கு தொடர்பு கொள்ளும்போது நம்ம உங்களுக்கு சொல்லலாம். இந்த கல்லோட பேரெல்லாம் வந்து என் தொழில் ரீதியாக தரேன். இப்படிலாம் பண்ணால் கூட சரியாகுன்றதுனால தான் இந்த பதிவு கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.